இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின்படியெல்லாம் அவர் செய்வார். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவ பிள்ளைகளே, இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்தின்படி நீங்கள் அவருடைய சமூகத்திலே எவையெல்லாம் வேண்டி நிற்கிறீர்களோ அவை எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆம், யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக வேண்டி நின்றான். அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டார். அது மாத்திரமல்ல, லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தில் சகரியா என்கிற தேவ மனுஷன் தன்னுடைய மனைவிக்காக வேண்டி நின்றான். ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே தேவதூதன் சகரியாவை பார்த்து, நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாள் என்று வாக்கு கொடுத்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்திலே தனிமையாய் குடும்பமாய் நின்று நீங்கள் எவையெல்லாம் வேண்டி எவையெல்லாம் விரும்பி நிற்கிறீர்களோ அவர் நிச்சயமாய் உங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கத்தக்க உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறதான அவருடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்பட போகிறது. ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா, எவையெல்லாம் வேண்டி உம்முடைய சமூகத்தில் நிற்கிறார்களோ, எதையெல்லாம் விரும்பி உம்முடைய பாதத்தில் கேட்கிறார்களோ அப்பா, எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவாய் கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசியுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க விரும்புறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.